நெல்லிக்காய்லாம் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி என்னம்மா சட்னி பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் சட்னி தான்மா. அதுக்கு வந்து வந்து நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே.
நாங்கள் நாலு பேர் அரைக்கிறோம், அதனால வந்து எட்டு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பத்து வரமிளகா, புளி கொஞ்சம், உளுந்து ரெண்டு ஸ்பூனு, வெல்லம் ஒரு சின்ன துண்டு, புள்ள, இது கொத்தமல்லி தழை. இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் சட்னி அரைக்க போகிறோம். இதோட வானல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு மட்டும் எடுத்து போட்டு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்த போதும். இப்போ இது மாதிரி லைட்டாக கலர் மாறினோடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா வதங்கட்டும். ஒரு துண்டு இஞ்சி இதை நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கட்டி பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதுவும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். இது வதங்கி வரணுங்க நல்லா எல்லாமே. இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு இப்போ வந்து ஒரு பத்து வரமிளகா இதையும் நல்லா இதோட சேர்த்து வதங்கிட்டுரும். வதக்கி விட்டுட்டு இப்போ இது மாதிரி நல்லா கலர் மாதிரி வரணுங்க எல்லாமே. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். சும்மா ஒரு ஒரு கொத்துன்னு சொல்லுவோம்ல, அவ்வளோ போட்டால் போதும், நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை இதுக்கு. இது வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட. இப்போ நான் வந்து இதில் புளியும் சேர்த்துருக்கேன், புளி சேர்த்து வதக்கியிருக்கேன் கொஞ்சமாக. பாருங்கள், இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன் நான் இப்போது. அந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து இதோட ஒன்றா வதக்கியிருக்கேன். வதக்கிட்டு இப்போ வந்து இதில் வந்து கொத்தமல்லி தழை சும்மா கொஞ்சமாக அதே இதோட சேர்த்து வதக்கி விட்டுருவோம்.
இது நல்லா எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பிளேட்டில் அள்ளி இதை வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், இப்போ எல்லாமே கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வேறு பிளேட்டில் அள்ளி வச்சிடறேன் நான். இந்த மாதிரி வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அள்ளிட்டு ஒரு மாதிரி தட்டில் அள்ளி இந்த மாதிரி தனியாக ஆற வச்சுருங்க. இதோட வந்து ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சு பார்த்தீங்களா, அதுவும் இதோடய ஒன்றா போட்டு போய் ஆறட்டும், ஆறிட்டுருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்குது. நம்ம அந்த வறுத்த வாணல்லையே திரும்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க நெல்லிக்காயை வந்து இதில் போட்டு விட்ருவோம். இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து இந்த இந்த காய்க்கு கொஞ்சமாக புளி வச்சா போதுங்க. இதிலே லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்கும், அதனால தான் நான் கம்மியாக புளி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இது இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுட்டு மிக்சியில் நல்லா இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சி வச்சுருக்கேன் நான். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலர் நல்லா பொன்னிறமான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர் மாதிரி வந்துடணும் நல்லா. பாருங்கள், இப்போ இது மாதிரி கலர் நல்லா மாறி வரணும். நல்லா மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்துருச்சுன்னு எப்படி தெரியும்னா, இப்போ நம்ம அப்படி உடச்சுட்டா உடஞ்சிரும். வெந்துருச்சு பார்த்தீங்களா வச்சோடனே. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுட்டு இதையும் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க தனியாக. இதுவும் ஆறிட்டு இருக்கட்டும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தேங்காயோட இதை வந்து நம்ம வறுத்து வச்ச இந்த ம மிளகா, பச்சை மிளகா, உளுந்து, ஜீரகம் இதெல்லாம் வறுத்து வச்சு பார்த்திங்களா, இதை வந்து தேங்காயோட சேர்த்துக்கிறோம் நம்ம. இப்போ இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு இதை முதல்ல நம்ம ட்ரையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது மாதிரி ட்ரையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க நெல்லிக்காய் இதோட ஒன்றா கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இதையும் சேர்த்து அரைங்க. தண்ணி வந்து கம்மி கம்மியாக ஊற்றுங்க, ஏன்னா நெல்லிக்காய் தண்ணி விடும். அதனால் கம்மி கம்மியாக ஊற்றி நல்லா கெட்டியாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ந நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஏற்கனவே நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து வாணலில் இருக்குது. நெல்லிக்காய் வதக்கணும் பார்த்திங்களா, அந்த எண்ணெய் இருக்குது. அதனால் எண்ணெய் போதும். கொஞ்சமாக கடுகு மட்டும் போட்டுட்டு பொரிஞ்ச உடனே இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த சட்னி எடுத்து இதில் வச்சுட்டு நம்ம அந்த மிக்சி ஜார் இருக்குது பார்த்திங்களா, அதை கழுவி மீதமுள்ள தண்ணியை இதில் ஊற்றி விட்ருவோம். இப்போ எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால நான் இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக இப்படி கலரி விட்டுட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, சட்னி ரெடி ஆகிடுங்க. இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதையே